Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு மட்டும், நான் வேற எதுவும் பேச வரல. சகோதரர்களோ மற்ற யாரும் வேற மாதிரி நீங்கள் யோசிக்க வேண்டாம். நாளைக்கு ஒரு புது வருடத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு வருடம் நம்மளை ஆண்டவர் அற்புதமாக நடத்தினாரு. ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே thanks prayer நடத்துவோம். நம்முடைய சர்ச்சஸில் எல்லா சர்ச்சஸ்லையுமே ப்ரேயர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு புது வருடம் வந்துட்டு நமக்கு எல்லாருக்கும் உண்மையிலே ஒரு பெரிய பிளஸ்ஸிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கோட வந்துட்டு ஒரு 31 நாள் கொஞ்சம் பாஸ்டிங் இருக்கிற தேவன் கிருபை பாராட்டினாரு. வருஷம் வருஷம் அது அப்படி இருக்கிறது வழக்கம். அப்போ புது வருடத்தை குறித்ததான சில காரியங்களை ஆண்டவர் நடுவு பேசியிருக்கிறார். அதை குறித்து நாளை தினத்தில் ஒரு சிறப்பு ப்ரேயர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. எல்லா மாதமும் முதல் செவ்வாய்க்கிழமை விடுதலை ஜெப கூட்டம் இருக்கும். அப்போ இந்த 2019 முதல் செவ்வாய்க்கிழமை என்பது நாளைய தினம், அதாவது ஜனவரி 1 முதல் தேதியில் வருது. அப்போ அந்த ப்ரேயர் நடத்துவதற்காக எல்லாம் ஆயத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. நாளைய தினம், அதாவது மதியத்துக்கு பிற்பாடு 3 மணி அளவில் என்னுடைய பெத்தேல் சபையில் வைத்து, தலைமை சபையில் வைத்து 3 மணி முதல் 6 மணி வரைக்கும் அந்த சிறப்பு வாக்குத்தத்த தீர்க்க தரிசன கூட்டம் நடைபெற இருக்கிறது. எல்லாருக்கும் முன்னக்கூட்டியே அறிவிப்பு கொடுக்க முடியவில்லை. இது எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருந்தோம். திடீரென்று சொல்லி தான் ஒரு ஆலோசனை, சரி நாளைக்கு மதியம் 3 மணிக்கு பிற்பாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி. ஆகவே அந்த ஜெபத்தில் நிறைய பேர் கலந்து கொள்வது உண்டு. நாளை தினத்தில் நீங்கள் உங்களுடைய சூழ்நிலையை பார்த்து அந்த மாலை கூட்டத்தில் 3 மணிக்கு நடக்க, 3 மணி முதல் 6 மணி வரை நடைபெறுகிறதான அந்த கூட்டத்தில் நீங்கள் குடும்பமாக கலந்து கொண்டு நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் ஒரு புது அனுபவத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய தீர்மானம். எனவே நீங்கள் அந்த இதில் கலந்து கொள்ளலாம். நீங்கள் வாருங்கள். மதியம் 3 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்கு நிறைவு செய்யப்படும். சிறப்பு பாடல், மற்றபடி வேதவசன செய்திகள், அந்த மக்களுடைய நலனுக்கான ஜெபம், எல்லாருடைய விடுதலைக்கான ஜெபம், தீர்க்க தரிசனமான அந்த செய்திகள் என அந்த ஒவ்வொரு தொகுப்பில் அங்கே ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் கண்டிப்பாக எல்லாரும் நீங்கள் அதில் கலந்து கொண்டு நீங்கள் அதில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறலாம். இப்போ நம்முடைய யூடியூப் சேனல் வழியாக நம்மளுடைய ஒவ்வொரு ப்ரோக்ராமையும் பார்க்கிறவங்க எல்லாருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களை இப்பவே நான் கூறிக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நீங்களும் அந்த ஜெபத்துல அந்த மாலை 3 மணி முதல் நடைபெறுகிறதான அந்த ஜெபத்துல கலந்து கொள்ளும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நாளைக்கு அது 3 மணி முதல் 6 மணி வரை நடைபெறக்கூடியதான அந்த புது வருட வாக்குத்தத்த கூட்டத்தை லைவாக நடத்தலாம் என்று சொல்லி ஒரு தோணல் இருக்கிறது. அங்கே கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்குது, மலைப்பிரதேசம் அப்படிங்கிறதுனால அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லி என்னால் சொல்ல முடியாது. இருந்தாலும் தேவ சுத்தமாக இருந்தால் லைவாக நாங்கள் அதை அந்த கூட்டத்தை நடத்த ஜெபிக்கிறோம். நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமா பெரிய காரியங்களை செய்வார். இப்போ எல்லாரும் புது வருடத்துல இன்னைக்கு எல்லா இரவு நேரங்களில் உங்களுக்கு சர்ச்சஸ்ல எல்லாருக்கும் ப்ரேயர் இருக்கும். நாளைக்கு பகலில் ப்ரேயர் இருக்கும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. புது வருடம் நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கணும். ஏன்னா இந்த வருடத்துல நம்ம நிறைய இழந்துட்டோம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டோம், நிறைய நமக்கு விரோதமாக நிறைய அவமானங்கள் எழும்பி விட்டது. பல சூழ்நிலைகளை நமக்கு விரோதமாக அந்நிய மதத்தினர்கள் பலரும் எழும்பி ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக போர் செய்து கொண்டிருந்தார்கள், செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவைகளின் மத்தியிலையும் தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் வந்துட்டு அசையாதபடிக்கு கர்த்தர் மேல நம்பிக்கையோடு கூட இருக்கிறது இது ஒரு பெரிய ஒரு அதிசயம்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புது வருடத்துல எல்லாமே ஒரு மாற்றம்தான், எல்லாமே ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. ஜனங்கள் மத்தியில நிறைய மாறுதல் வரப்போகிறது. அதுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், பல ஆண்டுகளாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாருடைய ஜெபம் ஒரு பெரிய அசைவை கொண்டு வரும். நாளை நடக்கக்கூடிய வாக்குத்தத்த கூட்டத்திற்கு, அந்த தீர்க்க தரிசன அந்த ஜெப கூட்டத்திற்கு வரக்கூடிய அனைவருக்கும் இப்பவுமே நாங்கள் அறிவிப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பகுதியில இருந்து அநேகர் அந்த ஜெபங்களில் கலந்து கொள்வது உண்டு. எல்லாரையும் உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாங்க, நீங்க கூட்டம் முடியும் போது உங்களை நாங்கள் அனுப்ப வேண்டிய இடங்களுக்கு அனுப்பி வைப்பதற்கான வாகன வசதிகளை நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மற்றபடி நாளைய கூட்டத்தில் உங்களுக்கு தேவையான எல்லா சிறப்பு ஆலோசனைகள், இந்த 2019ஆம் ஆண்டுல நம்ம எப்படியெல்லாம் ஊழியம் செய்ய போகிறோம் என்கிறதான திட்டமிடுதல் போன்றதான காரியங்களை அறிவிப்போம். எல்லாரும் ஜெபிப்போம். எல்லாரும் ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். இப்போ இங்க இருக்கக்கூடிய கிளைமேட், இந்த பனிக்காலம், அதனால வந்துட்டு இரவு நேரங்களில் அந்த ஜெபங்களுக்கு வர்றவங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆண்டவர் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய கிருபை இருக்க வேண்டும். இரவு ஜெபங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். நாளை பகல் ஜெபங்களுக்காக ஜெபிப்போம். சாயங்கால வேளை நடக்கிற வாக்குத்தத்த கூட்டங்களுக்காக ஜெபிப்போம். 2019ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய எல்லா ஜெபங்களிலையும் எல்லா ஊழியங்களையும் எல்லா வெளிநாடு இந்தியா முழுவதும் நடைபெறுகிற ஊழியங்கள், மிஷினரி ஸ்தாபனங்கள் எல்லாம் ஆண்டவருடைய கிருபை இருக்கணும். அரசாங்கத்தில் ஆண்டவருடைய கிருபை இருக்கணும். மக்கள் மத்தியில ஒரு பெரிய விழிப்புணர்வு உண்டாக வேண்டும். பாவம், சாபங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், அந்தகார இருளின் வல்லமைகள் கட்டப்பட வேண்டும். பொல்லாத பிசாசினுடைய ஆவிகள், பொல்லாத அசுத்த மனிதர்கள், மாம்சத்தில் நம்மளோடு போர் செய்யக்கூடியதான பொல்லாத இருதயங்கள் கொண்ட மனிதர்கள், இவர்களெல்லாம் மனம் திரும்ப வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும். இதற்காக நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் நிச்சயமாக மெய்யாகவே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். தொடர்ந்து இந்த காரியங்களை நாளை நடைபெற இருக்கிற அந்த வாக்குத்தத்த கூட்டத்துக்காக நம்ம நீங்கள் ஜெபிங்க. கூடுமான வரைக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த ஜெப கூட்டங்களை வந்து கலந்து கொள்ள முடியுமா அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக மெய்யாகவே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றபடி காரியங்களெல்லாம் நாளை தினத்தில் நான் உங்களுக்கு பேசுகிறேன். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you.